வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச்செய்திகள். கொள்ளிடம் வட்டாரவளர்ச்சி அலுவலகம் முன்பு குடிநீர் கேட்டு முற்றுகை போராட்டம். மே எட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே முதலைமேடு ஊராட்சிக்கு உட்பட்ட அண்ணாநகர் கிராமத்திற்கு, கடந்த ஆறு மாத காலமாக தொடர்ந்து தண்ணீர் வராமல், பெரும் அவதிக்கும் வேதனைக்கும் உள்ளான மக்கள், நேற்று கொள்ளிடம் வட்டாரவளர்ச்சி அலுவலகத்திற்கு முன்பாக தண்ணீர்குடத்துடன் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர், போராட்டம் நடத்திய மக்களை நேரில் சந்தித்து, குடிநீர் தண்ணீருக்கு உடனடியாக ஏற்பாடு செய்வதாகவும், இரண்டு நாட்களில் முதலைமேடு திட்டில் இருக்கும் நீர் தேக்க தொட்டிலிருந்து தனியாக வால்வை பிரித்து, நிரந்தரமாக அண்ணாநகர் பகுதிக்கு தண்ணீர் அளிப்பதாகவும் உறுதியளித்தார். மேலும் அண்ணா நகர் பகுதியில் நேரடியாக வந்து, அங்கே உள்ள பிரச்சினைகளை பார்வையிட வேண்டும் என்று, அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியதின் பேரில், வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் மற்றும் அலுவலர்கள் அப்பகுதிக்கு நேராக சென்று பார்வையிட்டு மக்களின் கோரிக்கைகளை ஏற்று, அண்ணா நகர் பகுதியில் தனி நீர்த்தேக்க தொட்டி இல்லை என்பதால், அதனை உடனடியாக கட்டித் தருவதாகவும் வாக்குறுதியளித்தார். மேலும் அண்ணாநகர் பகுதிக்கு வந்த கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம், இந்த ஊரை பார்த்தீங்களா, நடப்பதற்கு சாலையும் வாழ்வதற்கு வீடும் ஏதும் இல்லாமலும், குடிக்க கூட எங்களுக்கு தண்ணீர் இல்லாமல் ஆடு மாடுகளைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று வேதனையுடன் தங்கள் ஆதங்கத்தை எடுத்து கூறினார்கள். போராட்டத்தில் கொள்ளிடம் கிழக்கு ஒன்றியம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வழக்கறிஞர் ஆனந்த செந்தில்குமார், புளியந்துறை பெரிய தெருவை சார்ந்த ஆனந்தராஜ், பொறியாளர் சுதாகர், நடராஜ் ஆகியோர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கலந்து கொண்டனர். மேலும் ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தைச் சார்ந்த தோழர் செந்தில் மற்றும் தோழர்களும் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ். உடன் பெருமா மணிவண்ணன்.